ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள். ஒரு நல்ல நாளில், அதுவும் தீபாவளி மாதிரி நாளில் ஸ்டாக் மார்க்கெட் பார்ட்டிசிபெண்ட்ஸ் என்ன செய்யலாம்? ஃபஸ்ட்டு, நல்ல விஷயங்கள் நடக்கணும் அப்படின்ற எதிர்பார்ப்போடு இந்த நாளை துவங்குவோம். ரெண்டாவது, நம்ம நினைக்கிறது நடக்குமா அப்படிங்கிறதையும் கொஞ்சம் நிதானமாக யோசிக்கணும். பாசிட்டிவ் தாட்ஸ் ரொம்ப முக்கியம். அதே சமயத்தில் பாசிட்டிவ் தாட்ஸ் பிளைண்டாக இருக்கக்கூடாது. போன வருஷம் எல்லாருமே ரொம்ப பாசிட்டிவ் தாட்ஸோடு இருந்தாங்க. ஆனால் நினச்சதெல்லாம் நடந்துதா? நடக்கலை. ஏன்? நம்ம பாசிட்டிவிட்டியை எப்படி யூஸ் பண்ணணும்னு அந்த நேரத்தில் யோசிக்கல. ஸோ இந்த தீபாவளி நாள் அன்னைக்காவது பாசிட்டிவிட்டியை சரியான வழியில் யூஸ் பண்ணுவோம். முதல்ல, இந்தியாவுக்கு இது நல்ல நேரமா கெட்ட நேரமா? இந்த கேள்விக்கான சிம்பிள் ஆன்சரை நீங்கள் தேடுங்க. ஃபஸ்ட்டு, உறுதியாக இது இந்தியாவுக்கு கெட்ட நேரம் இல்லை என்பது தெளிவாகிறது. நல்ல நேரம் என்பது நமக்கு வரும் என்பதும் தெளிவாகிறது. இந்த ரெண்டுத்துக்கு உள்ள கேப் தான் இந்த சம்வாட் என்று நான் நினைக்கிறேன். இந்த நாளிலிருந்து அடுத்த தீபாவளி வரைக்கும் நிறைய விஷயங்கள் நடக்கும். ஆனால் எல்லா விஷயமே நம்மளை ஒரு பெட்டர் பிளேஸ்க்கு கொண்டு போகும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இதுக்கு காரணம், மற்ற நாடுகளை விட நம்ம இன்னைக்கு ஒரு பெட்டர் பிளேஸில் ஆல்ரெடி இருக்கோம். இந்த இடத்துலேருந்து நாம் நம்மளை இன்னும் பெட்டர் பிளேஸ்க்கு கொண்டு போகிறதுக்கான வாய்ப்பாகத்தான் நான் இந்த சம்வட்டை பார்க்குறேன். ஸோ கம்ப்ளீட் நெகட்டிவ் தாட்ஸோடு இருந்து உங்களுடைய ஜட்ஜ்மெண்ட்டை க்ளவுட் பண்ணிடாதீங்க. மைண்டை கொஞ்சம் ஃப்ரீ பண்ணிக்கிட்டு இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படிங்கிறத உணரணும். அடுத்தது, இங்கேருந்து அடுத்த தீபாவளிக்குள்ளே நம்ம எங்கே போக முடியும், அதுக்கு என்னெல்லாம் நடக்கணும் அப்படிங்கிறதையும் யோசிக்கணும். அதை பற்றி இந்த வீடியோவில் கொஞ்சம் பேசுவோம். நல்ல நேரத்தை நோக்கி நம்ம போக முடியும்ன்றது என்னுடைய உறுதியான கன்விக்ஷன். இந்த கன்விக்ஷன் சரியான நேரத்தில் இருந்ததுனால தான் நான் முதலீட்டு உலகத்தில் சர்வை பண்ணி இன்றைக்கி உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். இந்த கன்விக்ஷன் உங்களுக்கு வந்தால் தான் நீங்கள் இன்றைக்கி இருக்கிறத விட ஒரு பெட்டர் பிளேஸுக்கு போக முடியும். சரி, வெறும் கன்விக்ஷன் மட்டும் போதுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக போதாது. நம்முடைய புரிதல் இன்னும் ஷார்ப்பாக இருக்க வேண்டும். அதை நம்ம வளர்த்துக்கணும். ஃபஸ்ட்டு, அரசாங்கத்தினுடைய பொசிஷன் இங்கேருந்து பெட்டராகிறதுக்கு என்ன நடக்கணும்? ஃபஸ்ட்டு, டேக்ஸ் பாயன்சி அதிகரிக்கணும், டைரக்ட் டாக்ஸஸ் வளரணும். இது வரைக்கும் பாசிட்டிவ் சிக்னல்ஸ் இருக்குது. இதே கண்டினியூ ஆச்சுனாக்கா நிச்சயமாக கவர்மெண்ட்டினுடைய வருவாய் அதிகரிக்கும். கவர்மெண்ட்டினுடைய வருவாய் அதிகரிக்கும் போது கவர்மெண்ட்னால தொடர்ந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ரோக்ராமை வழிநடத்த முடியும். கடந்த ரெண்டு ஆண்டுகளில் நம்ம கொரோனாலேருந்து மீண்டு இந்த அளவுக்கு வந்திருக்கோம்னாக்கா அது கவர்மெண்ட்டுடைய இன்வெஸ்ட்மெண்ட் ப்ரோக்ராம் மிக முக்கியமானது. ஆனால் நிதி திரட்டுவது என்பது அரசுக்கு எளிதில்லை. இந்தியாவில் அரசு என்றாலே செலவு செஞ்சுக்கிட்டே இருக்கணும், அது நம்மளுடைய எதிர்பார்ப்பு. ஆனால் வரவு என்பது அரசில் அமர்ந்து ஆட்சி செய்பவர்களுடைய பொறுப்பு. அது ரொம்ப கஷ்டமான வேலை. ஏன்னா அதுக்கு நம்மளுடைய கோஆபரேஷன் ரொம்ப குறைவு. ஆனால் கடந்த ஓராண்டில் எப்படியோ இன்வெஸ்ட்மெண்ட் பிளானை சஸ்டெயின் பண்ணியிருக்கோம். ரெண்டு ஆண்டுகள் என்று ஒரு காம்போசிட்டாக எடுத்து பார்த்தா கூட கவர்மெண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் Economy க்கு ஒரு மிகப்பெரிய டானிக்காக அமைந்திருக்கிறது. இந்த டானிக் தொடர்ந்து கவர்மெண்ட் கிட்டேன்னு பொருளாதாரத்திற்கு கிடைக்க வேண்டும். அதுக்கு என்ன நடக்கணும்? ஃபர்ஸ்ட் டைரக்ட் டேக்ஸ் கூடணும்னு சொன்னேன். இன்டைரக்ட் டேக்ஸ் என்று சொல்லக்கூடிய ஜிஎஸ்டி வருவாயும் இன்று இருக்கக்கூடிய மாதம் ஒன்றரை லட்சம் கோடி என்ற இலக்கில் இருந்து ரெண்டு லட்சம் கோடி நோக்கி நகர வேண்டும். ஒரே சம்வட்டில் இன்னையிலேருந்து அடுத்த தீபாவளிக்குள்ள நடக்குமானா நிச்சயமாக நடக்காது. ஆனால் ஒரு ஏழுலேருந்து பத்து பர்சன்ட் அதிகரித்து one point six five lakhs per மந்த்துக்கு நம்ம போனோம்னாலே நமக்கு அது மிகப்பெரிய ஒரு உந்துதலாக இருக்கும். மத்திய மற்றும் மாநில அரசுகளுக்கு வருவாயை அதிகரித்து கொடுத்து அவங்களுக்கு நிறைய ஃப்ரீடமை கொடுக்கும். இதை எப்படி நம்ம அடைய முடியும், எப்படி இதை அடைய வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறதையும் இந்த பாயிண்ட்ல நம்ம யோசிக்கணும். ஃபர்ஸ்ட், அன்ஆர்கனைஸ்ட்லேருந்து ஆர்கனைஸ்டுக்கு எல்லா தொழில்களும் மாறி வருகின்றன. ஒரு சின்ன கடை வச்சிருக்கவங்க கூட இன்னைக்கு டிஜிட்டலுக்கு போகும்போது அவங்க ஆர்கனைஸ் ஆகிடுறாங்க. ஸோ அன்ஆர்கனைஸ்டு ஆர்கனைஸ் என்றாலே சின்ன ஆட்கள்லேருந்து பெரிய ஆட்களுக்கு Business நகரும் அல்லது போய்விடும் என்ற அந்த அச்சம் விலகி எல்லாருமே ஆர்கனைஸ் ஆகக்கூடிய ஒரு காலகட்டத்தை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம். அதுக்கு மிகப்பெரிய கேட்டலிஸ்டாக இருந்தது யூபிஐ. இன்னைக்கு இந்த தீபாவளியிலேருந்து அடுத்த தீபாவளிக்குள்ள நமக்கு ஓஎன்டிசி என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய பொருளாதார சக்தி மக்களுக்கு கிடைக்கும். ஓப்பன் நெட்வொர்க் டிஜிட்டல் காமர்ஸ், அதுதான் ஓஎன்டிசி. அது வரப்போது அது வரது நமக்கு எப்படி நல்லது செய்யும்னா, சின்ன சின்ன வணிகர்களை கூட டிஜிட்டல் வணிகர்களாக மாற்றக்கூடிய சக்தி கொண்டது. எப்படி யூபிஐல பணம் அனுப்ப நமக்கு வசதிகள் காஸ்ட் இல்லாமல் ஏற்படுத்தப்பட்டதோ அதே போல உலகத்திலேயே மிக குறைந்த காஸ்ட்ல டிஜிட்டல் காமர்ஸ் நெட்வொர்க் ஒன்று அரசினால் ஏற்படுத்தப்பட்டு மக்களுக்கு கொடுக்கப்படுகிறது. ஸோ இது வரும்போது நிச்சயமாக அன்ஆர்கனைஸ்டு ஆர்கனைஸ்ட் என்ற அந்த நகர்வு இன்னும் வேகம் பிடிக்கும். அது வேகம் பிடிக்கும் போது நிச்சயமாக அரசின் வருவாய், அரசு என்றால் நீங்க ஏதோ மத்திய அரசு மட்டும் நினைக்காதீங்க, ஜிஎஸ்டி வருவாய் மாநில அரசுகளுக்கு மிக முக்கியமானது. இன்னைக்கு மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்கள் ஜிஎஸ்டி வளர்ச்சியில கொழிக்கிறாங்க. இது எல்லா மாநிலங்களுக்கும் கிடைக்க வேண்டும். அன்ஆர்கனைஸ்ட் ஆர்கனைஸ் ஷிஃப்ட் வரும்போது யாரெல்லாம் வளர்கிறார்களோ அவங்கெல்லாம் ஆர்கனைஸ்டா இருக்கிறதுனால தான் வளருவாங்க. அது சிறிய வணிகர்களுக்கும் பொருந்தும். அந்த வளர்ச்சி அரசுக்கு நிதி ஆதாரத்தை கொடுக்கும். அதனால அரசு ஸ்டேட்லேயும் சரி சென்டர்லேயும் சரி ஒரு நல்ல இன்வெஸ்டரா இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு என்டிட்டியாக அடுத்த ஓராண்டில் உருவாகும் அல்லது நீடிக்கும். இது நிச்சயமா நடக்க போகுது. ஸோ பாசிட்டிவா இருக்கிறதுக்கு இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். செகண்ட் பாயிண்ட், ரூரல் கன்சம்ஷன் நிச்சயமாக அதிகரிக்கும். இப்பொழுது நடந்து கொண்டிருக்கும் வின்டர் கிராப்பான ரபை கிராப்பில் எம்எஸ்பி நாலுலேருந்து அஞ்சு பர்சன்ட்டுக்கு ஏற்றிருக்காங்க. சில கிராப்புக்கு அதுக்கு அதிகமாக ஏற்றிருக்காங்க. விவசாயிகள் தங்களுடைய உற்பத்தியை இந்த ஆண்டு உயர்த்த முயற்சிப்பார்கள். வெதர் கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணணும். ஏன்னா அறுவடை நேரத்தில் மழை வந்து அவங்களுடைய அவுட்புட்டை கெடுக்கலைனாக்கா ரூரல் கன்சம்ஷன் நிச்சயமாக அடுத்த ஆண்டு நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். தொடர்ந்து மழை பொய்க்காததுனால யூபி ஃபார்மர்ஸ் சுகர் கேன் ப்ரொடக்ஷனை நல்லா நடத்திட்டு இருக்காங்க. இதனால யூபியில் சுகர் கேன் கிராப்லேருந்து வரக்கூடிய வருவாய் ஃபார்மர்ஸ்க்கு தொடர்ந்து இன்னொரு ஆண்டு நல்ல ஒரு அவுட்புட்டை கொடுக்க போகுது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ ஃபார்ம் இன்கம் அதிகரிக்கும் போது ரூரல் கன்சம்ஷன் இன்னும் நல்ல இடத்தை நோக்கி போகும். அது நிச்சயமாக நிறுவன வளர்ச்சிக்கு நல்லா இருக்கும். கன்சம்ஷன் நல்லா இருந்ததுன்னா ஆட்டோ, எஃப்எம்சிஜி, டெக்ஸ்டைல் போன்ற நிறுவனங்கள் நல்லா ஏர்னிங்ஸை இன்க்ரீஸ் பண்ண முடியும். அவங்க அதை பண்ணும்போது அவங்களுடைய வேல்யூவேஷன் நல்ல இடத்துல இருக்கும். அது மார்க்கெட்டுக்கும் நல்லது. அடுத்த விஷயம், ரெண்டு குரோத் டிரைவர்ஸ் இந்தியாவை பர்ஃபெக்ட்லி பொசிஷன்டாக வச்சிருக்கு ஃபியூச்சருக்கு. First growth driver energy. நமக்கு தேவையான எலக்ட்ரிசிட்டியை நம்ம ப்ரொடியூஸ் பண்ணுறோம். நம்மக்கிட்ட கோல் இருக்குது, கோல் பிளான்ட்ஸ் இருக்குது, கெப்பாசிட்டி இருக்குது. சோலாரில் வரலாற்றில் இல்லாத அளவுக்கு முதலீடுகளை அதிவேகமாக நம்ம இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அடுத்த பத்து ஆண்டுகளில் இந்தியா வந்து ஒரு சோலார் சூப்பர் பவராக மாற வேண்டும் என்பது அரசினுடைய கொள்கை ரீதியான முடிவு. அதற்கு நிறுவனங்கள் அதிவேகமான சப்போர்ட்டையும் இன்வெஸ்ட்மெண்ட்டையும் பண்ணிக்கிட்டு வராங்க. ஸோ எனர்ஜியை பொறுத்தவரைக்கும் அது ஒரு மிகப்பெரிய எக்கனாமிக் டிரைவராக மாறப்போகிறது என்பதில் மாற்று கருத்தே இருக்க முடியாது. எனர்ஜிக்கு அடுத்தபடியாக டேட்டா. டேட்டாவுடைய காஸ்ட் குறையும் அப்படின்னு முகேஷ் அம்பானி சில ஆண்டுகளுக்கு முன்னாடி சொன்னார். அவர் சொன்னது நடந்திருக்கு. ஸோ டேட்டாவுடைய காஸ்ட் தொடர்ந்து குறையும் போதும், அது எல்லாருக்கும் ஆக்சசபிளாக ஆகும் போதும், அதிலிருந்து வரக்கூடிய எக்கனாமிக் வளர்ச்சி அண்ட் மல்டிப்ளையர் மிகப்பெரியது. உதாரணத்துக்கு டேட்டா என்பது பல தொழில்களுக்கு இன்னைக்கு ஒரு மூலப்பொருள். எப்படி எனர்ஜி மின்சக்தி ஒரு மூலப்பொருளோ அதே போல டேட்டா ஒரு மூலப்பொருள், சேவைகளுக்கு ஒரு அத்தியாவசிய மூலப்பொருள். ஸோ ஃபோர் ஜி காஸ்ட்ல இந்தியா உலகிலேயே குறைந்த ஒரு நாடாக இருக்கிறது. அதே போல ஃபைவ் ஜிலேயும் நம்ம வந்துட்டோம்னா ரெண்டு ஜென்ரேஷன் டேட்டா காஸ்ட் கம்மியாக இருக்கும்போது அதனால் வரக்கூடிய எக்கனாமிக் மல்டிப்ளையர் மிக மிக பெரியதாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்தே இருக்க முடியாது. இதில் பவர் காஸ்ட் ஒரு பிரச்சனைங்க. என்னன்னா சாமானியர்களுக்கு பவர் காஸ்ட்டை நம்ம ரொம்ப அதிகமாக கொடுக்குறோம். அதுக்கு காரணம் நம்மளுடைய டிஸ்ட்ரிபியூஷன் இன்எஃபிஷியன்சி. அரசே இந்த வேலையை செய்யும் போது அதனுடைய எஃபிஷியன்சி ரொம்ப குறைவாக இருக்குது. நாலு ரூபாய் ஐம்பது பைசாவுக்கு வாங்குற பவரை பத்து ரூபாய்க்கு விற்கிறாங்க. இது என்னை பொறுத்த வரைக்கும் எந்த நியாயத்துக்கும் கட்டுப்படாத ஒன்று, பொருளாதார ரீதியாக நாட்டை பாதிக்கக்கூடிய ஒன்று. எனர்ஜி காஸ்ட்டை நம்ம கண்ட்ரோலில் வச்சோம்னாக்கா நிச்சயமாக நமக்கு அது குளோபல் காம்படிட்டிவ்னஸை கொண்டு வரும். ஏன்னா இந்தியா எக்ஸ்போர்ட்டில் இன்னும் நிறைய செய்ய வேண்டி இருக்கிறது. நம்ம எக்ஸ்போர்ட்டில் ஃபெயில் ஆகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தான் பல பேருடைய வாதம். போதிய அளவு எக்ஸ்போர்ட் இல்லை, எக்ஸ்போர்ட் வளர்கிற அளவு நமக்கு இம்போர்ட் வளர்கிறதான்னு கேட்டிங்கன்னா இம்போர்ட் எக்ஸ்போர்ட்டோட அதிவேகமாக வளர்கிறது. ஸோ எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டுக்கு ஈடு கொடுக்க தவறுகிறது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய வாதம். எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டுக்கு ஈடு கொடுக்க தவறும் போது என்ன நடக்குதுனாக்கா ரூபாய் மதிப்பை இழந்து வருகிறது. ஸோ அதனால் நம்ம இன்ஃப்ளேஷனை இம்போர்ட் பண்ணுறோம், பணவீக்கம் நாட்டில் அதிகரிக்கிறது, இது மறுபடியும் வட்டி வீதத்தை கூட்டுகிறது. இது ஒரு நெகட்டிவ் ஸ்பைரல், இது ஒரு கெட்ட ட்ரெண்டை ஏற்படுத்தக்கூடிய சக்தி கொண்டது. ஸோ எக்ஸ்போர்ட் வளர்ச்சி என்பது நமக்கு மிக மிக முக்கியம். ஆனால் எக்ஸ்போர்ட்டுங்கிறத நம்ம ஒரே பிளாக்காக பார்க்கக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. எக்ஸ்போர்ட்டை நீங்கள் மூன்று பாகங்களாக பிரித்து பார்க்க வேண்டும். முதல் பாகம் மென்பொருள் ஏற்றுமதி. அங்கே வந்து உங்களுக்கு பெரிய காஸ்ட் இன்ஃப்ளேஷன்லாம் இல்லை, வேஜஸ் தவிர பெரிய இன்ஃப்ளேஷன்லாம் இல்லை. ருப்பி டிப்ரிஷியேட் ஆகும்போது நிச்சயமாக அந்த வேஜ் இன்ஃப்ளேஷனோட அவங்களுக்கு ஒரு பேலன்சிங் ஃபேக்டராக ருப்பி அமைந்து விடுகிறது. மென்பொருள் ஏற்றுமதிக்கான எதிர்காலம் ஸ்டேபிளாக இருக்கும் அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. நல்ல க்ரோத் இருக்கும், ப்ரெடிக்டபுளாக இருக்கும். ஸோ மென்பொருளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்போர்ட்ஸ் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய எதிர்பார்ப்பு. ரெண்டாவது வகையான export industrial export. So capital goods, industrials, இதெல்லாம் நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணி வருவது என்பது ஒரு புது ட்ரெண்டாக மாறி இருக்கிறது. ஏன்னா லாஸ்ட் டென் இயர்ஸில் தான் இந்தியன் இண்டஸ்ட்ரியல் ப்ராடக்ட்ஸ் உலகம் பூராவும் அக்செப்ட் ஆகுது. இப்போ தான் நம்ம சைனாக்கு ஈக்குவலாக ஓரளவுக்கு பண்ண முடியுன்ற நம்பிக்கை உலகத்திற்கு வந்திருக்கிறது. ஸோ நம்மளுடைய இன்ஜினியரிங் எக்ஸ்போர்ட்ஸுங்கிறது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஏர்லி ஸ்டேஜில் இருக்குது. So engineering exports and industrial எக்ஸ்போர்ட்ஸுங்கிறது ஒரு மிகப்பெரிய க்ரோத் டிரைவராக அமையும் என்று நான் நினைக்கிறேன். இதுக்கு ஒரு முக்கியமான உலக பொருளாதார காரணம் இருக்குது. அது என்னன்னா, யூரோப்பில் தடுமாறினா பேங்க்ரப்சி என்ற ஒரு சூழ்நிலை இருக்கிறது. எங்கே போனாலும் கம்பெனிஸ் இன்னைக்கு பேங்க்ரப்ட் ஆகிட்டு வராங்க. இதனால் என்ன ஆகும்னா நிறைய கெப்பாசிட்டி குறைந்து விடும், ஆனால் டிமாண்டு குறையாது. ஸோ யூரோப்புக்குள்ளேயே இருந்த ப்ரொடக்ஷன்லாம் குறையும் போது நாம் அந்த கேப்பை ஃபில் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இப்போ பிரகாசமாக இருக்குது. அதுக்கு நம்ம தயாராகவும் இருக்கும். சில நேரத்தில் வாய்ப்பு கதவை தட்டும் போது நாம் ரெடியாக இருக்க மாட்டோம். ஆனால் இப்போது மேனுஃபேக்சரிங் எக்ஸ்போர்ட்ஸ்லையும் இண்டஸ்ட்ரியல் எக்ஸ்போர்ட்ஸ்லையும் இன்ஜினியரிங் எக்ஸ்போர்ட்ஸ்லையும் நம்ம நிச்சயமாக ரெடியாக இருக்கோம். ஆப்பர்ச்சுனிட்டியும் நமக்கு வருகிறது. நிறைய கம்பெனிஸினுடைய மேனேஜ்மெண்ட் கமெண்ட்ரி யூரோப்பில் எப்படி இருக்குன்னா, இந்தியாவிலேருந்து அவங்க சோர்ஸ் பண்ணுவோன்றது வெளிப்படையாக அங்கே ஷேர் ஹோல்டர்ஸுக்கு சொல்கிறாங்க. இது நடக்க போகிறது அடுத்த ஓரிரு ஆண்டுகளில். ஸோ வரும் ஆண்டில் அதற்கான ஆரம்ப கட்ட பணிகளும் சரி, ஏர்லி எவிடன்ஸும் நமக்கு கிடைக்கும். ஸோ எம்என்சி கம்பெனிஸ்க்கு, அதுவும் இந்தியாவில் மேனுஃபேக்சர் பண்ணி வெளிநாட்டில் கொண்டு போய் விற்கக்கூடிய கம்பெனிஸ்க்கு இது நல்ல எதிர்காலம். Indian companies who have tie up with M N Cs, அவங்களுக்கும் இது மிகச்சிறந்த காலகட்டம். ஸோ மேனுஃபேக்சரிங் எக்ஸ்போர்ட்ஸுக்கு ஒரு நல்ல க்ரோத் ஃபேஸ் அப்படிங்கிறது ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது பாயிண்ட் கன்சம்ஷன் let export, அதாவது நுகர்வுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்கள். உதாரணத்துக்கு ஜவுளி.
அல்லது ஹோம் டெக்ஸ்டைல்ஸ், இந்த மாதிரி ஏரியாவில் நமக்கு ஒரு தொய்வு வரும் என்பதில் மாற்று கருத்தே இருக்க முடியாது. என்ன காரணம்னா, லாஸ்ட் டூ இயர்ஸில் யாரும் வெளியில் போகல யூரோப்லலாம். ஸோ வீட்டுக்குள்ளேயே இருந்தனால ஹோம் இம்ப்ரூவ்மெண்ட்ஸ்க்கு நிறைய செலவு பண்ணாங்க. நிறைய பணம் அவங்களுக்கு சேமிப்பு இருந்தது. அந்த சேமிப்பை கொண்டு போய் அவங்க தங்க மேலே செலவு பண்ணிக்கிட்டாங்க. ஆனால் அதற்கான ஒரு சூழல் இப்போ இல்லை. பணவீக்கம் அங்கெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது. சாப்பாட்டுக்கே அவங்க நிறைய செலவு பண்ண வேண்டியிருக்கு. அதனால இந்த டிஸ்கிரிஷனரி ஸ்பெண்டிங் உடைந்து விட்டது அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ இந்த எக்ஸ்போர்ட்ஸ் வந்து வீக்காக இருக்கும். கன்சம்ஷன் ட்ரிவன் எக்ஸ்போர்ட்ஸ் நிச்சயமாக வரும் ஆண்டில் வீக்காக தான் இருக்கும். ஸோ இந்த பீரியடில் இந்த கம்பெனிஸ் எல்லாம் வருங்காலத்துக்கு தேவையான பணிகளை இந்த கம்பெனி செஞ்சு ஃபியூச்சர் ரெடி ஆகணும் என்ற ஒரு காலகட்டம் தானே வரும் ஆண்டு. அதே சமயத்தில் கம்பெனிஸ் பெரிய பர்ஃபார்மன்ஸை காட்ட மாட்டாங்க அப்படிங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஸோ எக்ஸ்போர்ட் என்பது ஒரு பிளாக் இல்லை, அதை மூணாக பிரித்து பார்க்கணுங்கிறது உங்களுக்கு இந்த பாயிண்ட்ஸ் மூலமாக புரிந்திருக்கும். அடுத்த விஷயத்துக்கு வருவோம். பொருளாதார ரீதியாக வெல்த் கிரியேஷன் என்ற அந்த பாயிண்ட் ஆஃப் வியூலையும் மிகப்பெரிய டிரைவராக இருக்க போகிறது start up boom. Last few இயர்ஸில் இது நடந்தது, இது நிலைக்காது அப்படின்னு பல பேர் சொல்கிறாங்க. அது உண்மை இல்லை. கடந்த சில ஆண்டுகளில் ஸ்டார்ட் அப்ஸ் லாபத்தை பற்றி கவலைப்படாமல் வளர்ச்சியை மட்டும் தேடி போனார்கள். வரும் ஆண்டில் நிச்சயமாக லாபத்தை நோக்கி நிறைய ஸ்டார்ட் அப்ஸ் பயணிப்பாங்க. அதில் சில பேர் கஷ்டப்படுவாங்க, ஆனால் பல பேர் லாபத்தை செய்து காட்டக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்காங்க. ஸோ இந்த தீபாவளியிலிருந்து அடுத்த தீபாவளிக்குள்ள நிறைய ஸ்டார்ட் அப்ஸ் ப்ராஃபிட்டபிளாக மாறி ஐபிஓ கூட பண்ணலாம் அப்படிங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. சில பேர் செஞ்சாலும் பல பேர் அதை நோக்கி இன்னும் வேகமாக பயணிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் வரும் ஆண்டு. யார் என்ன அச்சீவ் பண்றாங்கன்றது முக்கியம் இல்லை, எல்லாரும் அந்த அச்சீவ்மெண்ட்டை நோக்கி பயணிக்க போகிறார்கள் என்பதுதான் முக்கியம். ஏன்னா அதில் ஜாப்ஸ் கிரியேட் ஆகும், கான்ஃபிடன்ஸ் கிரியேட் ஆகும், யங் பீப்புள் கிட்ட பணம் சேரும், அவங்க ஒரு நல்ல வாழ்க்கை தரத்தை தேடுவார்கள். இது எல்லாமே பொருளாதாரத்துக்கு ஒரு பாசிட்டிவ் மல்டிப்ளையரை உருவாக்கக்கூடிய கெப்பாசிட்டி உள்ளது. ஸோ ஒரு ஸ்டார்ட் அப் பூம் தொடரும் என்பது என்னுடைய கருத்து. ஸ்டார்ட் அப்புக்கு பணம் திரட்டுவது என்பது சிரமமாகும். அதனால நம்ம ஸ்டார்ட் அப் பூம் முடிஞ்சு போயிடுச்சுன்னு கன்க்ளூட் பண்ணக்கூடாது. பணம் திரட்டுவதற்கான முயற்சிகளை நிறுவனங்கள் இன்னும் அதிகப்படுத்தி அதற்கான ஒரு தயார் நிலைக்கு அவங்க வந்தாங்கன்னா நிச்சயமா பணம் கிடைக்கும். அடுத்த பாயிண்ட், இந்தியாவினுடைய ஃபியூச்சர் நியூ இண்டஸ்ட்ரீஸை நம்பித்தான் இருக்கிறது. பழைய இண்டஸ்ட்ரீஸ் வந்து இந்தியாவை எந்த அளவுக்கு உயர்த்த முடியும்னு கேட்டிங்கன்னா ஓரளவு தான் உயர்த்த முடியும். ஆனால் நியூ இண்டஸ்ட்ரீஸ் இந்தியாவை ஒரு மிகச்சிறந்த இடத்திற்கு உயர்த்தக்கூடிய தன்மை கொண்டவை. உதாரணத்துக்கு hydrogen, solar, biotech, clinical research, இந்த மாதிரி நிறைய நியூ ஏஜ் இண்டஸ்ட்ரீஸ் இருக்குது. இந்த நியூ ஏஜ் இண்டஸ்ட்ரீஸ்க்கு ஒரு பெரிய பூம் இருக்க போகிறது என்று தான் நான் நினைக்கிறேன். அந்த பூமை எதிர்பார்த்து தான் இன்றைக்கி ரிலையன்ஸும் சரி, அதானி குரூப்பும் சரி, டாடா குரூப்பும் சரி, வேதாந்தாவும் சரி, பெரிய பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பிளான்ஸை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய நிறுவனங்கள் மட்டும் வளராது, சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணி பெரிய அக்காம்ப்ளிஷ்மெண்ட்டை பண்ணக்கூடிய electric vehicle manufacturers, battery manufacturers, new age டெக்னாலஜியை அசிமுலேட் பண்ணக்கூடியவர்கள், உலகத்தரம் வாய்ந்த சேவைகளை இங்கிருந்து கொடுக்கக்கூடிய சாஸ் நிறுவனங்கள், இப்படி பல கம்பெனிஸ் நியூ ஏஜ் இண்டஸ்ட்ரீஸில் பெரிய சாதனைகளை செய்ய தயாராவார்கள். வரும் ஆண்டில் சில கம்பெனிஸ் நம்மை நோக்கி பயணிப்பார்கள். நம்மக்கிட்ட வந்து பணம் கேட்கலாம், ஐபிஓ பண்ணலாம், ரைட்ஸ் இஷ்யூ பண்ணலாம், இப்படி பல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நம்மளை நோக்கி வரும். அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸை நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு ஆண்டு தான் வருகின்ற சம்வட். ஸோ ஓவராலாக பார்க்கும்போது நிறைய பாசிட்டிவ் விஷயங்கள், ஆனால் எல்லாமே ப்ரிப்பரேட்டரி எக்ஸசைசஸ் வரும் ஆண்டில் நடக்கும். ஸோ இந்த ஆண்டும் ஒரு ப்ரிப்பரேட்டரி இயராகவும் ஒரு கன்சாலிடேஷன் இயராகவும் தான் இன்வெஸ்டிங்க்கு இருக்கும். ஸோ இன்வெஸ்டர்ஸ் அங்கேயும் இங்கேயும் தையா தத்தக்கான்னு குதிச்சுக்கிட்டு பணத்தை கொண்டு போய் எரியறதுக்கு பதிலாக பொறுப்பாக சரியாக யோசிச்சு எங்கே போடலாம், எங்கே சேஃப் அப்படின்ற ஒரு உணர்வோட தங்களுடைய முதலீட்டு பயணத்தை நடத்த வேண்டிய ஒரு காலகட்டம். A very very important economic year for India. So இந்த சம்வட்டை நம்ம வந்து ஒரு கன்சாலிடேஷன் இயராகவும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி சீக்கிங் இயராகவும் ஒரு ப்ராஸ்பரிட்டி நோக்கி ஃபவுண்டேஷன் லே பண்ணக்கூடிய ஒரு இயராகவும் தான் பார்க்க வேண்டும். நிச்சயமாக நம்ம வருகின்ற ஆண்டில் எடுக்கக்கூடிய முயற்சிகள் இண்டஸ்ட்ரியலாகவும் எக்கனாமிக்காகவும் இன்வெஸ்ட்மெண்ட் ரீதியாகவும் வரும் காலகட்டத்தில் மிகச்சிறந்த பலன்களை கொடுக்கும் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. அந்த பலன்கள் உங்களை வந்து சேர வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பயணத்தில் இணைந்து பயணிக்க உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.